அனைவருக்கும் வணக்கம். எந்த நட்சத்திரக்காரர்கள் பெரும்பாலும் வாழ்க்கையின் சவால்களை இணையற்ற விடாமுயற்சியுடன் எதிர்கொண்டு தங்கள் முயற்சிகளில் தோற்கடிக்க முடியாதவர்களாக மாறுகிறார்கள்? இந்த வீடியோவில் எந்தெந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஜெயிக்க முடியாதவர்களாக இருப்பார்கள் என்று தெரிந்து கொள்ளலாம் வாங்க. அவிட்டம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செவ்வாயால் ஆளப்படுகிறார்கள். அவர்கள் வாழ்க்கை மீது வித்தியாசமான அணுகுமுறையை கொண்டுள்ளனர். அவர்கள் தங்கள் லட்சியத்தின் மீது தீவிர வெறி கொண்டவர்கள் மற்றும் வாழ்வில் தங்களுக்கென உயர்ந்த தரங்களை அமைத்துக் கொள்கிறார்கள். அவர்கள் தங்கள் இலக்குகளை அடைய தேவையான நேரத்தையும் முயற்சியையும் செலவிடத் தயாராக இருக்கிறார்கள். வெற்றிக்காக அவர்கள் எவ்வளவு காலம் வேண்டுமென்றாலும் காத்திருப்பார்கள். அவர்களின் தோல்வியற்ற தன்மை அவர்களின் பொறுமை மற்றும் நீண்டகால பார்வையிலிருந்து உருவாகிறது. வெற்றி என்பது ஒரே இரவில் ஏற்படக்கூடியது அல்ல என்பதை அவர்கள் நன்கு அறிவார்கள். மேலும் உச்சத்தை அடைய எந்த ஆபத்தையும் சந்திக்க தயாராக இருப்பார்கள். அவர்களின் யதார்த்த மனநிலையும் அசைக்க முடியாத கவனமும் தடைகளை எதிர்கொண்டாலும் கூட அவர்கள் சரியான பாதையில் இருப்பதை உறுதி செய்கின்றன. விசாகம். குரு பகவானால் ஆளப்படும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தீவிரமான மற்றும் உணர்ச்சி வசப்பட்ட இயல்புக்கு பெயர் பெற்றவர்கள். பீனிக்ஸ் பறவை போல சாம்பலில் இருந்து மீண்டு எழும் உள்ளார்ந்த திறனை கொண்டுள்ளனர். அவர்களின் மீள்தன்மை ஒப்பிட முடியாதது. மேலும் அவர்கள் எந்த சவாலையும் சமாளிக்க உதவும் ஆழமான உள்வலிமையை கொண்டுள்ளனர். அவர்கள் திட்டமிடுவதில் சிறந்தவர்கள். எப்போதும் தங்கள் எதிரிகளை விட சில படிகள் முன்னால் இருப்பார்கள். அவர்களின் மன உறுதியும் கவனமும் அவர்களின் தோற்கடிக்கப்படாத மனப்பான்மைக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது. அவர்கள் தங்கள் அச்சங்களை எதிர்கொள்ளவும் சவாலின் ஆழத்தை புரிந்து கொள்ளவும் பயப்படுவதில்லை. அவர்களின் ரகசிய இயல்பு பெரும்பாலும் அவர்களின் உண்மையான திறன்களை மறைக்கிறது. ஆனால் நேரம் வரும்போது அவர்கள் தங்கள் உண்மையான திறனை வெளிப்படுத்தி வெற்றி பெறுகிறார்கள். மகம். நிழல் கிரகமான கேதுவால் ஆளப்படும் மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எந்த சூழ்நிலையையும் திறம்பட சமாளிக்கக்கூடியவர்கள். அவர்கள் இயற்கையான தன்னம்பிக்கையையும் மரியாதை மற்றும் பாராட்டை பெறும் ஒரு அரச நடத்தையையும் கொண்டுள்ளனர். அவர்கள் அசைக்க முடியாத மன உறுதியையும் தங்கள் திறன்கள் மீது வலிமையான நம்பிக்கையையும் கொண்டுள்ளனர். இது பெரும்பாலும் அவர்களை பெரிய வெற்றியை நோக்கி அழைத்துச் செல்கிறது. அவர்கள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய, மற்றவர்களின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய சூழல்களில் செழித்து வளர்கிறார்கள். வெற்றி பெறுவதற்கான அவர்களின் உறுதி அவர்களின் அனைத்து முயற்சிகளிலும் வெளிப்படும். அவர்கள் ஒருவேளை தோல்வியை சந்தித்தாலும் அதிலிருந்து எளிதில் மீண்டு வெளியே வருவார்கள். பரணி. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவர்களின் உற்சாகமான மற்றும் சக்தி வாய்ந்த ஆளுமைக்கு பெயர் பெற்றவர்கள். இந்த நட்சத்திரக்காரர்களிடம் தலைமை பதவிக்குரிய குணம் இயல்பாகவே இருக்கும். அவர்கள் சவால்கள் மற்றும் போட்டி நிறைந்த சூழலில் சிறப்பாக செயல்படுவார்கள். சுக்கிரனால் ஆளப்படும் இவர்கள் பயமற்றவர்களாகவும் சுதந்திரமாக சிந்திக்கக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள். அவர்கள் எந்த சண்டையிலிருந்தும் பின்வாங்க மறுக்கிறார்கள். சவால்களை நேருக்கு நேர் சமாளிக்கிறார்கள். இவர்களின் அசைக்க முடியாத உறுதியும் எல்லையற்ற ஆற்றலும் அவர்களை தனிப்பட்ட மற்றும் தொழில் துறைகளில் கிட்டத்தட்ட தோற்கடிக்க முடியாதவர்களாக மாற்றுகின்றன. மறக்காம நீங்க எந்த நட்சத்திரம் என்று கமெண்ட் பண்ணுங்க.